சர்வதேச மாஸ்டர்ஸ் பட்டத்திற்கான 5 சதுரங்க போட்டிகள் துவக்கம். தமிழகத்தில் அதிக கிராண்ட் மாஸ்டர்களை உருவாக்கும் இலக்கை நோக்கி செல்லும் மாநில சதுரங்க சங்கம். தமிழ்நாடு மாநில சதுரங்க சங்கம் சார்பில் கோவை மாவட்ட சதுரங்க சங்கம் ஏற்பாடு செய்த 36 முதல் 40வது வரையிலான தமிழ்நாடு சர்வதேச மாஸ்டர்ஸ் நாம் க்ளோஸ் சர்க்கியூட் சதுரங்க போட்டிகள் 2025-26 கோவையில் உள்ள ஹோட்டல் அலங்கார் கிராண்டில் வெள்ளிக்கிழமை தொடங்கியது. இந்த 5 போட்டிகளும் டிசம்பர் 22, 2025 வரை நடைபெறவுள்ளன. இது பற்றிய செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று நடைபெற்றது. அப்போது பேட்டியளித்த சக்தி குழுமத்தின் தலைவரும் தமிழ்நாடு மாநில சதுரங்க சங்கத்தின் தலைவருமான எம் மாணிக்கம் கூறுகையில், செஸ் ஒலிம்பியாட் நிகழ்வு தமிழகத்தில் நடைபெற்ற போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழகத்தில் 100 கிராண்ட் மாஸ்டர்களை உருவாக்க வேண்டும் என்று விரும்பியதன் அடிப்படையில் 2023ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாடு மாநில சதுரங்க சங்கம் இந்த சர்வதேச மாஸ்டர்ஸ் நாம் போட்டிகளை நடத்தி வருகிறது. சர்வதேச மாஸ்டர் ஆவதற்கு 2400 புள்ளிகள் மற்றும் 3 நார்ம்கள் தேவை. இந்த நார்ம்களை பெறுவதற்கான வாய்ப்பை தமிழகத்தை சேர்ந்த சிறந்த வீரர்கள் உள்நாட்டிலேயே பெற வசதியாக அவர்கள் மிக குறைந்த செலவில் இந்த போட்டிகளில் பங்கேற்க வாய்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளோம். இதற்கான முன்னணி சர்வதேச வீரர்களை தமிழகத்திற்கு கொண்டு வந்து நமது வீரர்களுடன் போட்டியிட வைத்து வருகிறோம். இதற்கான செலவுகளை சங்கம் ஏற்பதன் மூலம் உள்ளூர் வீரர்கள் மிகவும் குறைவான கட்டணத்தில் உலகத்தர நிகழ்வுகளில் போட்டியிட முடிகிறது. இதுவரை 35 போட்டிகள் நடத்தப்பட்டு அதன் மூலம் 22 சர்வதேச மாஸ்டர் நாம்கள் பெறப்பட்டுள்ளன. தற்போது தமிழகத்தில் 45 சர்வதேச மாஸ்டர்கள் உள்ளனர். அடுத்த 4 முதல் 5 ஆண்டுகளில் 100 சர்வதேச மாஸ்டர்கள் என்ற இலக்கை எட்ட முடியும். இவ்வாறு அவர் நம்பிக்கை தெரிவித்தார். சக்தி குழுமம் கோவையில் நடக்கும் இந்த 5 போட்டிகளுக்கான அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொண்டுள்ளது. சமீபத்தில் கோவையை சேர்ந்த ஆகாஷ், ஸ்ரீஹரி, ஹர்ஷத் உள்ளிட்ட வீரர்கள் இந்த போட்டிகள் மூலம் சர்வதேச நார்ம்களை பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு மாநில சதுரங்க சங்கத்தின் பொருளாளர் ஆர். ஸ்ரீனிவாசன், துணைத் தலைவர் ஆர். அனந்தராம், சர்வதேச செஸ் கூட்டமைப்பின் முன்னாள் துணைத் தலைவர் சுந்தர் மற்றும் தமிழ்நாடு மாநில சதுரங்க சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஸ்டீபன் பாலசாமி ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு செஸ் அசோசியேஷன் வந்து இந்த க்ளோஸ் சர்க்கியூட் ஐஎம் நாம் டோர்னமெண்ட் நடத்துகிறோங்க.
இதில் வந்து 10 பிளேயர்ஸ் இருப்பாங்க. 5 பிளேயர்ஸ் வந்து அயல்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. 5 பிளேயர்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து, அதில் தமிழ்நாட்டிலேருந்து 3 பேரும் மற்ற மாநிலத்திலேருந்து 2 பேர். இந்த 10 பேர் வந்து இந்த க்ளோஸ் சர்க்கியூட் டோர்னமெண்ட் நடத்துவோம். 9 டோர்னமெண்ட் நடக்கும். இதில் வந்து அதிகமான பாயிண்ட் வாங்குறவங்க, அதாவது டோர்னமெண்ட்டை பொறுத்து அந்த ரேட்டிங்கை பொறுத்து 7 பாயிண்ட் இல்லாட்டி 6.5 பாயிண்ட்டு அவங்க எடுத்தாங்கன்னா ஒரு ஐஎம் நார்ம்னு ஒன்று கிடைக்கும். அதாவது நம்ம இந்த இந்தியாவில் இருக்கிற 5 பிளேயர்ஸுமே வந்து நான் ரேட்டட் பிளேயர்ஸ். மற்றவங்கெல்லாம் வந்து நார்ம் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் நார்ம் இல்லாமல் நார்ம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற பிளேயர்ஸு. இவங்க வந்து அந்த 6.5 பாயிண்ட்ஸ் இல்லாட்டி 7 பாயிண்ட்ஸ் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நார்ம் கிடைக்கும். 3 நார்ம் கிடைக்கும் பொழுது அவர்களுக்கு இன்டர்நேஷ்னல் மாஸ்டருங்கிற ஒரு தகுதியை கிடைக்கும்.